சிற்பங்கள் வந்து அதிகமாக ரொம்ப எல்லா காலத்திலேயும் பல்லவர் காலத்தை விட பாண்டியர்களை விட சோழர்கள் அதிகமாக சிற்பங்களை உருவாக்கினார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தஞ்சை பெரிய கோவில், முதலாம் ராசராசன் கட்டிய தஞ்சை பெரிய கோவில் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இல்லையா? அடுத்தது ராஜேந்திர சோழன் எழுப்பிய கங்கை கொண்ட சோழபுரம் அதை விட சிறந்த எடுத்துக்காட்டுகளாக நமக்கு திகழ்கின்றன. இது வந்து சோழ கால சிற்பக்கலைக்கு மிக மிக பெரிய சான்றுகள் நமக்கு, சரிங்களா? அடுத்தது சோழர் கால செப்பு திருமேனிகள் பொற்காலம் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுத்துறாங்க. அடுத்தது விஜயநகர மன்னர் கால சிற்பங்களை பற்றி பார்க்கலாம். விஜயநகர மன்னர்கள் காலத்தில் கோவில்களில் மிக உயர்ந்த கோபுரங்கள் எழுப்பப்பட்டன. விஜயநகர பேரரசுல பார்த்தீங்களா, கோபுரங்கள் எல்லாம் வந்து மிக உயர உயரமாக கட்டினாங்களாம். அக்கோபுரங்களில் சுதையாலான சிற்பங்கள் மிகுதியாக உள்ளன. சுதையாலான அந்த நான் சொன்னேன் இல்லையா, சின்ன சின்ன குட்டி குட்டி சிற்பங்கள் எல்லாம் அந்த கோபுரத்து மேலே வைப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதான் சுதையாலான சிற்பங்கள். அது வந்து அதிகமாக இருந்தது விஜயநகர பேரரசுல. இவர்கள் தெலுங்கு கன்னட பகுதிகளுடன் தொடர்பு கொண்டிருந்த காரணத்தால் அந்நாட்டு சிற்பக்கலையின் தாக்கம் தமிழ்நாட்டு சிற்பங்களில் காணப்பட்டது. இவங்க வந்து எந்த தெலுங்குலையும் கன்னட பகுதிகளோட தொடர்பு அதிகமாக இருந்ததுனால அந்த வழக்கப்படி சிற்பங்கள் வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆடை அணிகலன்கள் அணிந்த நிலையில் உள்ள உருவங்கள் சிற்பங்கள் ஆயின. கோவில் மண்டபங்களில் மிகுதியான சிற்பத்தூண்கள் அமைக்கப்பட்டன. குதிரையின் உருவங்களை சிற்பங்களில் இடம்பெறச் செய்தனர். வீரர்கள் அமர்ந்த நிலையில் குதிரைகள் முன்கால்களை தூக்கி நிற்பது போன்று சிற்பங்களை மண்டபத்தூண்களில் அமைத்தனர். அத்துடன் பல்வேறு ஓசைகளை எழுப்பும் இசை கற்றூண்களையும் இவர்கள் அமைத்தது குறிப்பிடத்தக்கது. குதிரைகளை காலை முன்ன தூக்கி நிற்கிற மாதிரியும் அது மேல வீரர்கள் உட்கார்ந்துருக்கிற மாதிரியுமான அந்த தூண்களில் வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்தது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, அந்த தூண்களில் வந்து இசை, மியூசிக் சவுண்டு, அந்த இசை சத்தம் வர்ற மாதிரியான தூண்களையும் வடிவமைச்சிருக்காங்க விஜயநகர மன்னர் கால சிற்பங்கள். அடுத்தது நாயக்கர் கால சிற்பங்கள் பார்க்கலாம். நாயக்க மன்னர்களால் பல இடங்களில் ஆயிரங்கால் மண்டபங்களை அமைத்தனர். இவர்களுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடத்துல வந்து ஆயிரங்கால் மண்டபங்கள். ஆயிரம் கால் மண்டபங்கள்னா வந்து 1000 தூண்கள் இருக்கும் அந்த மண்டபத்தில். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால், மண்டபம்னா என்ன, ஒரு பெரிய ஹால் அப்படின்றத தான் மண்டபம்னு சொல்லுவாங்க. அந்த மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 தூண்கள் நிற்க வைக்கப்பட்டிருக்கும். அதுதான் ஆயிரம் கால் மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அம்மண்டப தூண்களில் அழகிய சிற்பங்களை செதுக்கினர். அந்த தூண்கள் ஒவ்வொரு தூண்களிலும் அழகிய சிற்பங்களை செதுக்கினர். இதுக்கு எடுத்துக்காட்டு எங்கெல்லாம் இருக்கு ஆயிரங்கால் மண்டபங்கள் எங்கெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க, கவனமா கேளுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், ராமேஸ்வரம் பெருங்கோவில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில். சரிங்களா? இப்போ மீனாட்சி அம்மன் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு யார் ஞாபகம் வரணும்? நாயக்கர் கால சிற்பங்கள் ஞாபகம் வரணும் அந்த ஆயிரங்கால் மண்டபத்தில். சரிங்களா? அந்த ஆயிரங்கால் மண்டபம் கட்டினது அவங்க தான். சரிங்களா? அந்த மீனாட்சி, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அதே மாதிரி ராமேஸ்வரம் பெருங்கோவில் இருக்கு இல்லையா, அந்த தூண்களையும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், அப்புறம் கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில். சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் கட்டினது? நாயக்கர் மன்னர்களால் கட்டப்பட்ட ஆயிரங்கால் மண்டபங்கள். சரியா? அடுத்தது திண்டுக்கல் அருகே தாடிக்கொம்பில் உள்ள பெருமாள் கோவில், பேரூர் சிவன் கோவில் போன்ற இடங்களில் கலை நயம் மிக்க சிற்பங்களை காணலாம். கண்ணப்பர், குறவன், குறத்தி போன்ற சிற்பங்கள் உள்ளன. கண்ணப்பர் கதையெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. அது எனக்கு நேரம் கிடைக்கும் போது கண்ணப்பர் கதையோ குறவன் குறத்தி கதைகள் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஹரிச்சந்திரன், சந்திரமதி சிற்பங்களில் ஆடை ஆபரணங்கள் கலை நயத்துடன் காணப்படுகின்றன. அந்த ஹரிச்சந்திரன் சந்திரமதி சிற்பங்கள்ல வந்து ஆடை ஆபரணங்கள்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா? ஹரிச்சந்திரனுடைய சிலைகளை உருவாக்குறாங்க. உருவாக்கும் போது அவர்களுக்கான ஆடைகளை வந்து அந்த சிற்பத்திலே உருவாக்கும் போது ஒரு தனி சிறப்போடு ஒரு அழகாக உருவாக்கி இருக்கிறாங்க. கோயம்புத்தூருக்கு அண்மையில் உள்ள பேரூர் சிவன் கோவிலில் உள்ள சிற்பங்கள் நாயக்கர் கால சிற்பக்கலை நுட்பத்தின் உச்சநிலை படைப்பு என்று கூறலாம். சரிங்களா? விழியோட்டம், புருவ நெளிவு, நக அமைப்பு போன்ற மிக மிக நுட்பமாக கலைநயத்துடன் அவை படைக்கப்பட்டுள்ளன. கோயம்புத்தூர்ல இருக்கிற பேரூர் சிவன் கோயில் உள்ள சிற்பங்கள் எப்படி இருக்குன்னா, அதனோட கண்ணோட விழி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கண்ணுக்குள்ள இருக்கிற அந்த விழி, அந்த விழியோட்டம் அப்படியே நிஜத்துல இருக்க மாதிரி இருக்கா. அந்த புருவ அமைப்பு, நம்மளோட புருவங்கள் எல்லாம் நெளி இப்படி இப்படி தூக்கணும்னா எப்படி இருக்கும், அப்படி சாதாரணமாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான அந்த புருவ அமைப்புக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்து அந்த சிற்பக்கலைக்கு அழகூட்டி இருக்கிறாங்க. சரிங்களா? அந்த கை விரல் நகம் இருக்குல்ல, அந்த நக அமைப்பு கூட அவ்வளோ அழகாக செதுக்கி இருக்கிறாங்களாம். நீங்கள் அந்த கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக அதை உற்று கவனியுங்கள். சரிங்களா? இதெல்லாம் யார் செஞ்சது, எந்த மன்னர்கள் செஞ்சாங்கன்னா நாயக்கர் கால மன்னர்களால் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இந்த ஆயிரங்கால் மண்டபம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆடை அணிகலன்கள், அணிகலன்னா நகை, நகைகள் எல்லாம் போட்டுப்பாங்க இல்லையா அரசர்கள், ராணிகள், அந்த நகைகள்லாம் வந்து ரொம்ப நுட்பமாக செஞ்சுருக்காங்க. அடுத்தது அந்த நகம், அந்த புருவ அமைப்பு, கண்களோட விழியோட்டம், இது எல்லாமே நாயக்கர் கால மன்னர்கள் மிக அருமையாக சிற்பக்கலையை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது கிருஷ்ணாபுரம் வெங்கடாச்சலபதி கோவிலில் உள்ள குறவன் குரத்தி ரதிதேவி சிலைகள் காண்போரை ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளன. அப்படியே பார்க்குறவங்களை அப்படியே பிரமிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு அந்த சிற்பக்கலை மிக மிக அழகாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது வந்து பல்லவர் கால சிற்பங்கள் பார்த்தோம். அடுத்தது பாண்டியர் கால சிற்பங்கள் பார்த்தோம், சோழர் கால சிற்பங்கள் பார்த்தோம், விஜயநகர மன்னர் கால சிற்பங்கள், நாயக்கர் கால சிற்பங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போறது பௌத்த சமண சிற்பங்களை பற்றி பார்க்க போறோம். பௌத்த மதத்தை தழுவிய தமிழர்கள் புத்தரின் உருவத்தை அமர்ந்த, நின்ற, கிடந்த நிலைகளில் சிற்பங்களாக படைத்து வழிபட்டனர். சமண மதத்தினர் அருகக் கடவுளின் உருவத்தையும் 24 தீர்த்தங்கரர் உருவங்களையும் சிற்பங்களாக்கியுள்ளனர். சமண சிற்பங்கள் அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் உடையவனவாக உள்ளன. பௌத்த மதம் தழுவிய தமிழர்கள் புத்தரின் உருவத்தை எப்படி செதுக்கியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, புத்தர் தெரியும் இல்லையா உங்களுக்கு? புத்தர் நீங்கள் சமூக அறிவியல் பாடத்திலலாம் படிச்சிருப்பீங்க, சரியா? அந்த புத்தரோட சிலைகளெல்லாம் எப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும், அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக பெரிய உருவமாகவும் இல்லை பெருசாகவும் தடிமனாகவும் உருவாக்கியிருக்கிறாங்க பௌத்த சமண சிற்பங்கள். அடுத்தது அதுக்கு எடுத்துக்காட்டு எங்க நம்ம பார்க்கலாம் நம்ம தமிழ்நாட்டில் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கு அண்மையில் உள்ள திருநாதர் குன்று என்னும் இடத்தில் ஒரு பாறையில் 24 தீர்த்தங்கரர் உருவங்கள் புடைப்புச் சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற செஞ்சிக்கு அருகே உள்ள திருநாதர் குன்று என்னும் இடத்துல 24 தீர்த்தங்கரர் உருவங்கள் வந்து செதுக்கப்பட்டுள்ளன. அது போலவே மதுரைக்கு அண்மையில் சமணர்களின் படுக்கைகள் செதுக்கப்பட்ட இடங்களிலும் மலைப்பாறைகளிலும் சமண சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அடுத்தது பார்த்தீங்கன்னா சமணர்களோட படுக்கைகள், அந்த படுக்கைகள்லாம் வந்து கல்லிலே வந்து அவங்க படுத்து எழுந்திருக்கிறதுக்கான கல்லிலே வந்து செதுக்கியிருக்கிறாங்களாம். அது வந்து சமணர் படுக்கைகள் இன்னமும் இருக்கு. எங்க இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, மதுரையில் அண்மையில் சமணர்களின் படுக்கைகள் செதுக்கப்பட்ட இடங்களிலும் மலைப்பாறைகளிலும், மலை இருக்குல்ல, உயர உயரமா மலைகள் இருக்கு இல்லையா, அந்த மலைப்பாறைகள்ல வந்து சமணர்கள் படுத்ததற்கான கல்லாலே அவங்க படுக்கிறதுக்கான படுக்கை மாதிரியான ஒரு செதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது தனிச்சிறப்புகள். என்னென்ன தனிச்சிறப்புகள்னு பார்க்கலாம். பிற நாட்டு சிற்பங்களை காட்டிலும், பிற நாட்டு வெளிநாட்டு மற்ற நாடு சிற்பங்களை காட்டிலும் தமிழ்நாட்டு சிற்பங்கள் தனித்தன்மையுடன் திகழ்கின்றன. யோகக்கலை, நாட்டியக்கலை கூறுகளும் தமிழ்நாட்டு சிற்பக்கலையில் இடம்பெற்றுள்ளன. யோகம் பண்ணுவாங்க இல்லையா, அது அப்புறம் நாட்டியம், பரதநாட்டியம் டான்ஸ் ஆடுறாங்க இல்லையா, அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக மற்ற நாட்டை விட நம்ம நாட்டில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. சரிங்களா? இன்றைய சிற்பக்கலை. சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு சிற்பக்கலை? இதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் மன்னர்கள் அரசர்கள் உருவாக்கப்பட்ட சிற்பங்கள், சிலைகள். சரியா? ஆனால் இன்னைக்கு எப்படி உருவாக்குறாங்க சிற்பங்களை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் கட்டப்படும் கோவில்களில் இன்றும் சுதை சிற்பங்களும் கற்சிற்பங்களும் அமைக்கப்பட்டு வருகின்றன. இன்னைக்கு புதுசாக கோவில் கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் என்ன செய்கிறாங்கன்னா சுதை சிற்பங்களும் கற்சிற்பங்களும் கல்லாலான சிற்பங்களும் வடிவமைக்கப்படுகின்றன. செங்கல், பைஞ்சுதை, பைஞ்சுதைனா சிமெண்ட், பைஞ்சுதைனா என்னது? சிமெண்ட், கற்கள் ஆகியவற்றை கொண்டு கலை நயம் மிக்க சிற்பங்கள் உருவாக்கப்படுகின்றன. அடுத்தது வெண்கலம் முதலான உலோகங்களாலும் செயற்கை இழைகளாலும் கடவுள் உருவங்களும் மனித உருவங்களும் உருவாக்கப்படுகின்றன. அதாவது கல்லால மட்டும் இப்போ எல்லாம் செய்யல, உலோகங்கள், உலோகங்கள்னா பித்தளை, செம்பு, இதை வச்சும் வந்து என்ன செய்யறாங்க, அந்த உலோகத்தினாலும் சிலை, கடவுளுடைய சிலைகளும் சிற்பங்களும் உருவாக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து செயற்கை இழைகளும் உருவாக்கப்படுகின்றன. செயற்கை இழைகளை வந்து வச்சும் கடவுள் உருவங்களை வந்து உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்றைய சிற்பக்கலை கோவில்களை கடந்து பல துறைகளில் தன் இடத்தை நிறைவு செய்கிறது. கோவில்ல மட்டும்தான் சிற்பக்கலை இருக்கணுமா அப்படின்னா கிடையாது. இப்போ பல இடங்களிலும் வீடுகளில் கூட சில நேரங்களில் சிற்பங்கள் மாதிரியான இதெல்லாம் உருவாக்குறாங்க இல்லையா, அதுதான் சொல்றாங்க. கோவில்களை தாண்டி இப்போ பல இடங்களிலும் பல துறைகளிலும் என்ன செய்யறாங்கன்னா சிற்பங்களை உருவாக்குகின்றார்கள் அப்படின்னு சொல்றாங்க. பெரும் அரங்குகளில், காட்சி கூடங்களில், வரவேற்பறைகளில் காணப்படுகின்ற கலைநயமிக்க சிற்பங்கள், நினைவுப் பொருள்கள், பரிசு பொருள்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாகும். நேர்த்திமிகு சிற்பங்கள் முதலானவை தமிழர் சிற்பக்கலையின் மேன்மையை உலகுக்கு பறைச்சாற்றுகின்றன. பெரிய பெரிய அரங்குகள், கலைக்கூடங்கள், காட்சிக்கூடங்கள், வரவேற்பறைகள், இது எல்லாத்துலேயுமே வந்து இப்போ வந்து சிற்பங்களையும் எல்லாமே வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சிற்பங்கள் என்பன தெய்வங்களாக போற்றி வணங்குவதற்கும் ஏனைய உருவங்களாக கண்டு களிப்பதற்கு மட்டும் அல்ல.
சாமி கும்பிடுறதுக்கு மட்டும்தான் சிற்பங்களா? இல்லை பார்த்து ரசிக்கிறதுக்கு மட்டும்தான் சிற்பங்களா? இல்லை வேற எதுக்கு சொல்றாங்க பாருங்க. வரலாற்று பதிவுகளாகும். அவை வரலாற்று பதிவுகளாகும். அன்னைக்கு அவங்க வந்து அதெல்லாம் உருவாக்கல. இன்னைக்கு வந்து செல்போன், கம்ப்யூட்டர், பென்டிரைவ் எல்லாம் வந்துருச்சு நமக்கு சேஃப்டி பண்ணிக்கிறதுக்கு. ஆனால் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்படிலாம் சாப்பிட்ருக்காங்க, இப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க, இப்படிலாம் உடைகள் அணிந்திருக்கிறார்கள் மக்கள், அரசர்கள், மன்னர்கள் இப்படிலாம் இருந்திருக்கிறாங்க அப்படின்றதுக்கு மிகப்பெரிய சான்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிற்பக்கலை தான். அவர்களை அந்த மாதிரி செதுக்குனதுனால தான் நம்மளால அதையெல்லாம் வந்து படித்து ஆராய்ச்சி செய்து அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நிறைய அந்த கோவில் சுவர்கள், தூண்கள் எல்லாத்துலேயுமே வந்து சில எழுதிலாம் கூட செதுக்கி வச்சுருப்பாங்க. அந்த எழுத்துக்களை வந்து அந்த சில பவுடர்லாம் போட்டு அதை வந்து படித்து அதுக்கப்புறமா அதையெல்லாம் வந்து நமக்கு பாட புத்தகங்கள், சமூக அறிவியல் பாட புத்தகத்தில் வந்து கொண்டு வராங்க. இப்போ இந்த காலத்தில் நவீனமாக இருக்கிறதுனால நம்ம பல்வேறு வரலாற்று நம்ம சேவ் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் நம்ம ஃபோட்டோ எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் வந்து சிற்பங்கள் தான், சிலைகள் தான் வாழ்ந்ததற்கு அடையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மனித அறிவு வளர்ச்சியின் முதிர்ச்சியாகும். இது வந்து மனுஷனோட அறிவோட வளர்ச்சியினோட முதிர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. அத்தகு சிறப்புமிக்க சிற்பக்கலையை போற்றி பாதுகாப்பது நமது கடமையாகும். இத்தகைய சிற்பக்கலையை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம பாதுகாக்கணும். அதுதான் நம்மளுடைய கடமை. நம்ம அவங்க பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அதை பாதுகாத்து நம்ம இன்னைக்கு அதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி இனி வருகின்ற சமுதாயம், இனி வருகின்ற தலைமுறைகளும் இதை பாதுகாத்து படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நம் தமிழ்நாட்டின் சிறப்புகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி மிக அருமையாக இந்த பாடத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க, சிற்பக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.